Hello மக்களே, நம்ம எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ் அப்டேட் வந்துடுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பார்வதிக்கும் கமருதீனுக்கும் வந்து ரெட் கார்டு கொடுத்துட்டாங்க, வீட்டுக்கே அனுப்பிச்சிட்டாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கமருதீனுக்கு வந்து கன்ஃபார்மாக கொடுக்க கொடுத்துட்டாரு. பார்வதிக்கு வந்து கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. விஜய் சேதுபதி சார் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும் சொல்லிட்டு ஷூட்டிங்கே இன்றைக்கி லேட்டாக தான் நடந்திருக்கு. நடந்து முடிச்சவொடனே இல்லை எனக்கு கொடுத்து தான் ஆகணும் விஜய் சேதுபதி கன்ஃபார்ம் அவரோட ஃபோக்கஸ் பண்ணி கம்பல் பண்ணி ரெட் கார்டு ரெண்டு பேருக்குமே கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு ரெண்டு பேருக்கும் டாடா பாபாய் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அமுச்சு விட்ருக்காங்க. சூப்பர், இதுதான் மக்களும் எதிர்பார்த்தாங்க. சாண்ட்ராக்கு கடிச்சது ஜஸ்டிஸ் கண்டிப்பாக இதுதான் சூப்பராக பண்ணியிருக்காரு. ஏன்னா எட்டி உதைக்கூடாது, அது மிகப்பெரிய தப்பு. ஆயிரம் இருந்தாலும் அவங்க வயசில் பெரியவங்க, ரெண்டு குழந்தை பெற்றவங்க, ஒரு சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப தப்பு. ஆனால் பார்வதி பண்ணது ரொம்ப அநியாயம். கமருதீனை ஏற்றி விட்டு இந்த அளவுக்கு அவர் வாழ்க்கையும் கெடுத்துக்கிட்டு தான் வாழ்க்கையும் கெடுத்துக்கிட்டு இந்த அளவுக்கு வந்து மோசமாக போனது வந்து ரொம்ப பேட். இப்போ அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. பிக் பாஸில் அவங்களோட ஜேர்னி முடிஞ்சு போச்சு. இன்னியோட எபிசோட் பார்த்தா ஃபுல்லாக நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். எனக்கு எனக்கு வந்த அப்டேட்டை வச்சு உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் கன்ஃபார்ம் ரெட் கார்டு ரெண்டு பேருக்குமே கன்ஃபார்ம் ரெட் கார்டு கொடுத்துட்டாங்க, அது மட்டும் நிச்சயம். Tata bye bye Kamaruddin and Vijay Parvathi psycho.